ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சுரைக்காய் பருப்பு குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த சுரைக்காய் பருப்பு குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பருப்பு குழம்பு பண்ணுறதுக்கு முதல்ல குக்கரில் பாதி சுரக்காவை தோலை சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சுரக்காவை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பையும் ஒரு ரெண்டு முறை வாஷ் பண்ணிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணு விசிலில் பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு வரமிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பையும் காயும் சேர்த்துக்கலாம். பருப்பையும் காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான சுரக்காய் பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிட வேண்டியதான். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.